Hello friends, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? ஃப்ரெண்ட்ஸ், உங்களோட வாழ்க்கை பயணத்தை நீங்கள் சரியாக தேர்ந்தெடுத்தீங்கன்னு சொன்னால் பல வெற்றிகளை காணலாம். என்னுடைய தனிப்பட்ட கருத்தை உங்களோட ஷேர் பண்ணிக்கொள்ளணும்னு நினச்சேன். So welcome to my channel. Friends, வாழ்க்கையில் எப்போதுமே சரியான பாதையை தேர்ந்தெடுக்கிறதுக்கு நீங்கள் முடிவு செய்யுங்க. இப்போ உங்களுக்கு ரெண்டு வகையான பாதைகளை நீங்கள் ஒன்று உருவாக்கிக்கிறீங்க. ஒன்று சரியான பாதை, ஒன்று தவறான பாதை. நீங்கள் சரியான பாதையில் போக போகிறீங்களா, தவறான பாதையில் போக போகிறீங்களா, அதை நீங்கள் தான் முடிவெடுக்கணும். சரியான பாதையில் போகிறதுக்கு ரொம்ப தூரமாக இருந்தாலும் ஃப்ரெண்ட்ஸ், அதில் நிறைய சந்தோஷங்கள் இருக்குது. ஃப்ரெண்ட்ஸ், நீங்கள் இப்போ பிழையான பாதையில் போகிறீங்கன்னு வைப்போமே, உங்களுக்கு அந்த பாதையில் போகக்குள்ள ஃப்ரெண்ட்ஸ் அடுத்தடுத்து சந்தோஷம் வந்துக்கிட்டே இருக்கும். அது ஏன்னு சொன்னால் ஃப்ரெண்ட்ஸ், நீங்கள் போகிறது பிழையான பாதை, அதில் அடிக்கடி உங்களுக்கு சந்தோஷம் மாதிரி விஷயங்கள் நடக்குதுன்னு சொன்னால் அதில் ஏதாவது ஒரு விஷயம் இருக்குது அப்படிங்கிறத நீங்கள் புரிஞ்சு கொள்ளணும் ஃப்ரெண்ட்ஸ். தவறான பாதையில் பல தவறான விஷயங்கள் அடங்கியிருக்கு ஃப்ரெண்ட்ஸ். ஸோ நீங்கள் இப்போ சரியான பாதையில் போகக்குள்ள நமக்கு வாழ்க்கையில் கஷ்டங்கள் துன்பங்கள் எல்லாமே வந்துக்கிட்டே இருக்கும். நீங்கள் பிழையான பாதையில் போகக்குள்ள அது கொஞ்சம் குறைவு ஃப்ரெண்ட்ஸ். ஸோ நீங்கள் என்றைக்குமே சரியான பாதையை தேர்ந்தெடுங்க ஃப்ரெண்ட்ஸ். நீங்கள் போகும் சரியான பாதையில் அன்பு இருக்குது, பாசம் இருக்குது, நல்ல பழக்க வழக்கங்கள் இருக்குது, எல்லாமே அதில் நல்லது எல்லாமே கலந்துருக்கு ஃப்ரெண்ட்ஸ். நீங்கள் தவறான பாதையை தேர்ந்தெடுத்தீங்கன்னு சொன்னால் அதில் தவறான விஷயங்கள், தவறான கொள்கைகள் எல்லாமே தவறாக தான் ஃப்ரெண்ட்ஸ் இருக்கும். அதனால என்றைக்குமே வாழ்க்கையில் சரியான பாதையை நீங்கள் தேர்ந்தெடுத்தீங்கன்னு சொன்னால் எப்போதுமே நீங்கள் சந்தோஷமாக இருக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். இந்த வாழ்க்கையில் நம்ம வாழ போகிறது கொஞ்சம் காலம்தான். ஸோ வாழும் போதே நம்ம சரியான விஷயங்களை வாழ்க்கையில் பின்பற்றணும்னு சொன்னால் எப்போதுமே சந்தோஷமாக இருக்கலாம். உங்களோட வழியை, உங்களோட வாழ்க்கையை நீங்கள் தான் தேர்ந்தெடுக்கணும். உங்களோட வாழ்க்கையை நீங்கள் தான் வாழணும். ஸோ சரியான வழியில் செல்லுங்க, சரியான பாதையை உங்களோட வாழ்க்கையில் தேர்ந்தெடுங்க, என்றைக்குமே சந்தோஷமாக இருக்கலாம். இப்போ ஃபார் எக்ஸாம்பிள், கடவுள் ஒரு பக்கம், சாத்தான் ஒரு பக்கம். நீங்கள் எதை தேர்ந்தெடுப்பீங்க? சாத்தானை தேர்ந்தெடுப்பீங்களா, கடவுளை தேர்ந்தெடுப்பீங்களா? நீங்கள் கடவுளை தான் தேர்ந்தெடுப்பீங்க. ஏன்னு சொன்னால் சாத்தான் வந்து நமக்கு நல்லதை காட்டினாலும் நம்மளை பல சூழ்நிலைகளில் சிக்கலாக்கி நம்மளை எப்படி சரி அது அழிக்க பார்க்கும். கடவுளை தேர்ந்தெடுத்தோன்னு சொன்னால் கடவுள் வழி என்றைக்குமே தவறான வழி இல்லை, சரியான வழி. அவர் வழியில் போனோன்னு சொன்னால் என்றைக்குமே நம்ம சந்தோஷமாக இருக்கலாம். அந்த வழி என்றைக்குமே ஒரு அழகான ஒரு வழி. கடவுள் காட்டுற வழியும் நம்ம சரியாக தேர்ந்தெடுக்கிற வழியும் ஒன்று தான். ஸோ நம்ம கடவுள் வழி பக்கமும் சரியான வழி பக்கமும் போனோம்னு சொன்னால் நிச்சயமாக சந்தோஷமாக வாழ முடியும். நம்ம வாழ போகிறது ரொம்ப காலம் இல்லை ஃப்ரெண்ட்ஸ். நம்ம வாழ போகிறதே கொஞ்சம் காலம்தான். அதுக்குள்ளே நம்ம சரிமுறையாக வாழணும், சரியான வழிகளை தேர்ந்தெடுத்து வாழணும், சரிமுறையாக வாழணும். இப்படின்னு வாழ்க்கையில் எப்போதுமே சிந்திங்க. அழகான வாழ்க்கையை வாழ தீர்மானிங்க, முடிவு செய்யுங்க. ஸோ எப்போதுமே நம்ம அழகாக வாழணும்னு நினைக்கக்குள்ள பல பல தடங்கல்கள், சிக்கல்கள் வந்துக்கிட்டே தான் இருக்கும். ஸோ நம்ம அதெல்லாம் தாண்டி போகும்போது நிச்சயமாக நமக்கு கடவுள் நம்ம மேலே இறக்கப்பட்டு சரியான வழியை காட்டி நம்மளை பலப்படுத்துவார். எப்போதுமே சரியான வழியை காட்டி நம்மளை சந்தோஷப்படுத்துவான். ஸோ நீங்கள் எப்போதுமே எந்த தடங்கள் வந்தாலும் பரவாயில்ல, என்ன பிரச்சனை வந்தாலும் பரவாயில்ல, சரியான வழியிலே போங்க. காசு பணம் என்றைக்குமே நமக்கு சரியான பாதையை காட்டாது. காசு பணம் நம்மளோட வாழ்க்கைக்கு வேணும் தான், ஆனால் அது வந்து நம்மளோட வாழ்க்கைக்கு சரியான பாதையை காட்டாது. அன்பு, நேசம், பாசம், அழகான சூழ்நிலைகள், அன்பான பேச்சுகள், பழக்க வழக்கங்கள், நல்ல பழக்க வழக்கங்கள், இதுகளே சரியான பாதையை உங்களுக்கு காட்டும். ஸோ அதை பின்பற்றுங்க. நீங்கள் அழகான வழியில் போகலாம், சரியான பாதையை போகலாம். நீங்கள் சரியான பாதையில் போனீங்கன்னு சொன்னால் நீங்கள் போகிற இடத்த கண்டுபிடிச்சிடலாம். நீங்கள் பிழையான பாதையில் போனீங்கன்னு சொன்னால் நீங்கள் தவறான வழியில் போயிட்டு படுகுழிக்குள்ளே விழுகிறது நிச்சயம். இது 100% உண்மை, உண்மை, உண்மை. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நீங்கள் எப்போதுமே சரியான பாதையை தேர்ந்தெடுங்க. எப்போதுமே சந்தோஷமாக வாழலாம். எல்லாம் நல்ல விஷயங்கள் எல்லாம் நிறைந்த அந்த வாழ்க்கையில் நீங்கள் சந்தோஷமாக வாழலாம். அந்த வழியில் போனால் மட்டும். பிழையான வழியை தேர்ந்தெடுத்தீங்கன்னு சொன்னால் அதில் நல்ல விஷயங்கள் மாதிரி இருக்கும், ஆனால் எல்லாமே தவறான விஷயங்கள். கடைசியில் உங்களை பெரிய பிரச்சனைக்குள்ளே, வம்புக்குள்ளே, பல பல சிக்கலுக்குள்ளே அந்த பாதையில் போக்குள்ளே நீங்கள் மாட்டிக்கிறீங்க. ஸோ சரியான பாதையை தேர்ந்தெடுங்க, எப்போதும் சந்தோஷமாக இருக்கலாம். கடவுளும் நல்ல மனிதர்களும் காட்டுறது நல்ல பாதையை தான், நல்ல வழியை தான் காட்டுறாங்க. ஸோ அந்த வழியில் போங்க, எப்போதுமே சந்தோஷமாக இருக்கலாம். பிழையான வழியில் போகாதீங்க, கடைசியில் மாட்டிக்கிட்டு தவிக்கிறது நீங்கள் தான். இத்தோடு இந்த வீடியோ முடிச்சுக்கிறேன். உங்களோட கருத்தை மறக்காமல் கமெண்ட் செக்ஷனில் தெரிவிங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா உங்களோட ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள்.
சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் மறக்காமல். என்னோடய ஃப்ரெண்ட்ஸ் நிறைய பேர் சப்ஸ்கிரைப் பண்ணியிருந்தீங்க. மறக்காமல் இந்த வீடியோ, நான் போடுற ஒவ்வொரு வீடியோவுக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்களோட ஆதரவால் நான் கொஞ்சம் நல்லா வந்திருக்கிறதுக்கு காரணம் நீங்கள் தான். ஸோ எல்லோரும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் இந்த வீடியோ உங்களோட நண்பருக்கும் ஷேர் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் வீடியோவில் சந்திப்போம். நான் உங்கள் சிவா. Bye friends.